தொழில் முனைவோராக ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? உங்களுக்காகவே சென்னையில் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு. வர விரும்புவோர் கீழே குறிப்பிட்டுள்ள இணையதளத்தில் பதிவு செய்யவும்.
ஹரிஷ் கல்யாண் மற்றும் MS Bhaskar நடிப்பில் விறுவிறுப்பான பார்க்கிங் திரைப்படம் இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
போன தடவை ஐபேக் இந்த மாதிரி இந்த முறை சபரீசனுடைய பின் அப்படின்ற ஒரு அமைப்பு வந்து இருக்கு. ஏடிஎம்கே சைடில் வந்து அந்த மாதிரி எதுவும் இல்லை. அவங்களோட வந்து பழைய கூட்டணி கட்சிகள் எதுவுமே இல்லை. 20 MP candidate மறுபடியும் அவங்களுக்கு MP சீட்டு கொடுக்கக்கூடாது சபரீசன் டீம் வந்து கண்டுபிடிச்சி திமுக வேலூரில் துரைமுருகனுடைய பையன்.
அப்படி யாரெல்லாம் இருக்காங்க?
அதுக்கப்புறம் வந்து மிக கடுமையான எதிர்ப்பை சந்திக்கிறது வந்து
பொதுமக்கள் அப்போ பாராட்டுற மாதிரி யாராவது?
பொதுமக்கள் பாராட்டுற அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு எம்பின்னு பார்த்தீங்கன்னா பாஷ்யம் பில்டர்னு ஒருத்தர். அவருக்கு வந்து நிறைய வங்கிகளில் கடன் பிரச்சனைகள் இருக்கு. அது இல்லாமல் அமலாக்கத்துறை வழக்குகளும் இருக்கு அவர் மேலே, பாஷ்யம் பில்டர்ஸ் மேலே. இந்த பாஷ்யம் பில்டரோட தான் அண்ணாமலை வந்து டெய்லி சந்திக்கிறது. அதுவும் அடையார் பார்க் ஹோட்டல், அதான் இப்போ கிரவுன் பிளாசா. பிஜேபிலாம் முன்னாடி யாரும் மதிக்க மாட்டாங்க, பிஜேபிக்கு பயப்படவும் மாட்டாங்க தமிழ்நாட்டில். ஆனால் பிஜேபியை பார்த்து பயப்பட வச்சது அண்ணாமலை. பிஜேபி காரனுக்கு வந்து எல்லாரும் சட்டவிரோத செயல்கள் செய்கிறவங்க கட்டிங் கொடுக்குற லெவலுக்கு அவனை மிரட்டி அந்த ஒரு ஸ்டேஜுக்கு பிஜேபியை வளர்த்தியது அண்ணாமலை.
Nakkheeran TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நம் நிகழ்ச்சிக்கு Nakkheeran இன் முதன்மை சிறப்பு செய்தியாளர் திரு தாமோதரன் பிரகாஷ் அவர்களை வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம். Nakkheeran இன் துணையாசிரியர் தேசு கௌதமன் ஐயா வணக்கம். நான் முதல்ல ஸ்ரீமதி அப்டேட்டுக்கு போயிடுறேன். ஸ்ரீமதி அப்டேட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அந்த பொண்ணு வந்து காதலிச்சுது, அதனால தான் தற்கொலை பண்ணிக்கிச்சுட்டுன்னு சொன்னவங்கெல்லாம் இப்போ மறுபடியும் வாய் திறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் தற்கொலைன்னு நாங்கள் சொன்னோம், அது வந்து உறுதியாயிடுச்சு, அந்த அம்மாவோட டார்ச்சரால் தான் அந்த பொண்ணு தற்கொலை பண்ணிக்கிச்சு அப்படின்றத வந்து நாங்கள் சொன்னோம், அது உண்மையாயிடுச்சு அப்படின்னு திரும்பவும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அட முட்டாள்களா, அது உண்மைன்னா எதுக்கு இப்போது ட்ரையல் நடத்தணும், எதுக்கு சார்ஜ் ஷீட் போடணும், எதுக்கு கேஸ் நடக்கணும், எதுக்கு இவ்வளோ பெரிய போராட்டங்கள் நடக்கணும், 600 பேர் ஏன் ஜெயிலுக்கு போகணும்? நீங்கள் சொல்கிறது உண்மைன்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கலாம்ல, அரசாங்கம் ஏற்றுக்கிட்டு போகலாம்ல. அஃப்கோர்ஸ் சார்ஜ் ஷீட்டில் சூசைடுன்னு தான் அவங்க போட்டிருக்காங்க. அதை எதிர்த்து பாப்பா மோகன் பல ஆர்கியூமெண்ட்டை வந்து விழுப்புரம் கோர்ட்டில் வச்சுருக்காரு. அந்த கோர்ட்டை வந்து மூடிட்டு இப்போ கள்ளக்குறிச்சியில் கோர்ட்டு திறக்கிறோம் 25ஆம் தேதின்னு சொல்லி கேஸ் அங்கே வந்து போஸ்ட்போன் பண்ணியிருக்காங்க.
அப்போது மறுபடியும் பாப்பா மோகனுடைய ஆர்குமெண்ட் வந்து எஃபெக்டிவாக வந்து அந்த கேஸில் ரீஇன்வெஸ்டிகேஷன் ஓப்பன் ஆகிடும் அப்படின்ற நிலைமை வந்து வந்துடக்கூடாது என்பதுக்காக இப்போ மறுபடியும் பழைய பழைய பல்லவி பேசினவங்ககிட்டயே மறுபடியும் போகிற போக்கில் ஸ்ரீமதி கேஸு அது வந்து நாங்கள் சொன்னோம், அது தற்கொலை அப்படின்ற அளவுக்கு திரும்பவும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ கள்ளக்குறிச்சி கோர்ட்டு ஓப்பன் ஆகிட்டு பாப்பா மோகன் விழுப்புரம் கோர்ட்டில் வச்ச அந்த குற்ற சிபிசிஐடியுடைய குற்றப்பத்திரிகையுடைய முதுகெலும்பை உடைக்கக்கூடிய அந்த ஆர்குமெண்ட்ஸ் வந்து மறுபடியும் அவர் வச்சார்னா இந்த கேஸை ரீஓப்பன் ஆகும், ரீஇன்வெஸ்டிகேஷனுக்கு கூட போகும் அப்படின்ற சூழ்நிலை என்பது இப்போ உருவாகி இருக்குது. ஆகவே கள்ளக்குறிச்சி கோர்ட் ஓப்பனிங்காக நம்ம வெயிட் பண்ணுவோம் அப்படின்றத ஸ்ரீமதி கேஸ் குறித்த அப்டேட்டாக நான் தெரிவிச்சுக்கிறேன்.
இப்போது பாராளுமன்ற தேர்தல் கிட்டத்தட்ட இன்னும் ஒரு ஓரிரு மாதங்களில் அறிவிச்சிருவாங்க. அப்படி நெருக்கடியான ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். இப்போது ஏற்கனவே போன பாராளுமன்ற தேர்தலை பார்த்தோம்னா திமுக கூட்டணி புதுச்சேரியும் சேர்த்து பார்த்தோன்னா கிட்ட 39 தொகுதிகளை வந்து கைப்பற்றியிருந்தாங்க. ஏடிஎம்கே ஒரே ஒரு தொகுதியை கைப்பற்றினாங்க. அப்போ டிஎம்கே கூட்டணியை பொறுத்த வரைக்கும் போன தடவை கைப்பற்றின அந்த 39 தொகுதியை இந்த தடவை கைப்பற்றி ஆகணும், கூடுதலாக அந்த ஒரு தொகுதியும் கூட கைப்பற்றணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கட்டாயம் இருக்குது. இல்லாட்டா அதை விட கம்மியாச்சுன்னா வந்து அப்போது ஆட்சிக்கு ஏதோ ஒரு எதிர்ப்பான அலை இருக்குது அப்படிங்கிற மாதிரி போயிடும். அப்படி ஒரு கட்டாயம். இப்போது அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே ஒரே ஒரு தொகுதி தான் ஜெயிச்சிருந்தாங்க, அதுவும் கூட ஓபிஎஸோட பையன். அப்படிங்கிறப்போ எடப்பாடி இப்போ என்ன இப்போது எவ்வளோக்கு எவ்வளோ அவரால் ஜெயிக்க முடியுமோ ஜெயிச்சு காட்டணும் அப்படிங்கிறப்போ அவங்க ஒரு அதுக்கான ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சுருப்பாங்க. அதுக்கடுத்து பார்த்தோன்னா பிஜேபி இப்போதைக்கு என்ன நாங்கள் ஏடிஎம்கே கூட வந்து அலையன்ஸில் இல்லை அப்படின்னு காமிச்சிருக்காங்க. அப்போ பிஜேபி வந்துட்டு ஏடிஎம்கே கூட இல்லாமலோ இருந்தோ அவங்க ஏதாவது ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு ஜெயித்தாலும் வந்துட்டு அவங்களுக்கு வந்து அது ஒரு பெரிய வெற்றி அப்படின்னு தான் பார்ப்பாங்க. அப்போ இந்த மூணு கட்சிகளும் என்ன மாதிரியான நிலைப்பாடு, இப்போது MP தேர்தலில் யாரை செலக்ட் பண்ணுறது, யாரை வேட்பாளராக்குறது, இது மாதிரிலாம் பேச ஆரம்பிச்சிருக்காங்களா?
கண்டிப்பாக, அதாவது கலைஞர் ப்ளஸ் கலைஞர் மைனஸ் அப்படின்றது ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்குது. கலைஞர்ன்றவர் வந்து ஒரு பெரிய பத்திரிகையாளர், பல வருஷம் பத்திரிகையில் இருந்தவர், பத்திரிகையாளர்களோட மிக நெருங்கிய தொடர்பு கொண்டவர். ஒரு பத்திரிகையாளர் தலைவராகவே அவர் வந்து கட்சியில் இருக்கும் பொழுது அந்த கட்சியை எப்படி அவர் லீட் பண்ணுவார், பல ஒப்பீனியன்களை வந்து கேட்பார். அவர் கேட்டு அதில் சிறந்த ஒப்பீனியன்களை அவர் தேர்ந்தெடுப்பார். பலதை வந்து படிச்சிருப்பார், அவர் பலதை ஆய்வு செஞ்சிருப்பார். ஸோ அந்த கலைஞருடைய லீடர்ஷிப் வந்து இன்றைக்கி திமுகவில் மைனஸ்.
திமுகவில் இப்போது கலைஞர் இல்லை. கலைஞர் இல்லாமல் திமுக வந்து MP தேர்தலில் சந்திக்குது. அது வந்து ஒரு திமுகவுடைய ஒரு மைனஸ். அப்போது யாரை வேட்பாளராக்குறது, எந்த விஷயங்களை வந்து முன்னெடுக்கிறது அப்படின்றத வந்து திமுகவுக்கு ஒரு பெரிய மைனஸாக இருக்கும் பொழுது, போன MP தேர்தலையும் எம்எல்ஏ தேர்தலையும் வந்து திமுகவுக்கு கை கொடுத்தது வந்து பிரசாந்த் கிஷோரோட ஐபேக் அமைப்பு. இப்போ வந்து ஐபேக் அமைப்பு இல்லை. பிரசாந்த் கிஷோருக்கு 300 கோடி கொடுத்தாங்க, 400 கோடி கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி எழுதிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அந்த ஐபேக் அமைப்பு இல்லை. அப்போ ஐபேக் அமைப்புக்கு பதிலாக திமுக என்ன பண்ணுது அப்படின்றது DMK side question. AIADMK side கொஸ்டின்ல பார்த்தீங்கன்னா, ஜெயிச்ச ஒரே ஒரு MP சீட்டு கூட ஓபிஎஸோட மகன் ரவீந்திரநாத் தேனி, அவரும் வந்து இபிஎஸ் முகாமுக்குள்ளே இல்லை. அப்போ ஒரு MP சீட்டு கூட ஜீரோ தான், ஏடிஎம்கே ஜீரோ.
ஜீரோங்கிற மாதிரி தான் இருக்குது.
அப்போ யாரை வேணால் நிற்க வைக்கலாம், புதுசு புதுசாக யாரை வேணால் நிற்க வைக்கலாம், எப்படி வேணால் நிற்க வைக்கலாம் அப்படின்ற ஒரு சூழ்நிலை தான் ஏடிஎம்கே.
ஒரு சீட் வின் பண்ணாலும் வந்துட்டு போன தேர்தலை விட ஒரு சீட்டு அதிகமாக கிடைச்ச மாதிரி தான் அவங்களுக்கு தெரியும்.
ஆமாம், இப்போ 2 சீட்டு ஜெயிச்சா கூட போன தேர்தலை விட 100% வெற்றி ப்ளஸ் 100% அப்படின்னு தான் வரும். அதே மாதிரி பிஜேபி நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து புதுசாக கலங்கான்றாங்க. இதுவரை ஒரே ஒரு தடவை தான் பொன் ராதாகிருஷ்ணன் ஜெயிச்சிருக்காரு. ஒரு MP தொகுதியில் வந்து பிஜேபி சிம்பிளில் வந்து பொன் ராதாகிருஷ்ணன் தனிச்சு நின்று ஜெயிச்சிருக்காரு. மற்றபடி எல்லாமே கூட்டணியில் தான் ஜெயிச்சிருக்காங்க. இப்போ அவங்க எப்படி கூட்டணிக்கு போக போகிறாங்க, அவங்களோட கூட்டணி வியூகம் என்ன, கூட்டணி வியூக அமைப்பு என்ன, இதெல்லாம் தான் வந்து பிஜேபிக்கு ஒரு புதிய பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்க போகுது. ஸோ டிஎம்கே வந்து எப்படி MP தேர்தலில் எந்தெந்த இஷ்யூஸ் அடிப்படையில் அவங்க அணுக போகிறாங்க.
இப்போ நீங்கள் சொன்னீங்களே ஐபேக் போன தடவை வந்துச்சு, இப்போ அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஒப்பந்தம் இருக்கா நிறுவனம்?
போன தடவை ஐபேக் இந்த மாதிரி, இந்த முறை சபரீசனுடைய பெண் அப்படின்ற ஒரு அமைப்பு வந்து இருக்குது. இந்த பெண் அமைப்போட கான்ட்ரிபியூஷன் தான் வந்து இந்த MP தேர்தலையே தீர்மானிக்க போகுது. எப்படி பண்ணலாம், என்னென்ன ஸ்ட்ராட்டஜி எடுக்கலாம் அப்படின்றது வந்து இந்த பெண் அமைப்பு தான் PEN பெண் அமைப்பு, சபரீசனுடைய பெண் அமைப்பு இதுதான் வந்து தேர்ந்தெடுக்குது.
பென் PEN.
இவங்க வந்து தமிழ்நாடு முழுக்க பெரிய அளவுக்கான ஆராய்ச்சிகளில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. இது டிஎம்கே சைடில். ஏடிஎம்கே சைடில் வந்து அந்த மாதிரி எதுவும் இல்லை, எந்த அமைப்பும் இல்லை. அவங்க வந்து யாரையுமே வந்து என்கேஜ் பண்ணவும் இல்லை. அவங்களோட வந்து பழைய கூட்டணி கட்சிகள் எதுவுமே இல்லை.
ஏற்கனவே அவங்களுக்கு வந்து சுனில்
சுனில் வந்து காங்கிரஸோட ஒர்க்கில் இருக்கார். அவர் சும்மா அட்வைஸ் பண்ணுவாரே தவிர அவர் வந்து எடப்பாடியோட இல்லை. அவங்க வந்து எந்த ஸ்ட்ராட்டஜிஸ்டையும் அவங்க ஹையர் பண்ணலை, யாரையும் அவங்க நம்பவும் இல்லை, கூட வச்சுக்கவும் இல்லை. அந்த மாதிரி மொட்டையாக நிற்கிறாங்க. அவங்களோட குறிப்பாக எந்த கூட்டணி கட்சியுமே கிடையாது.
போன தேர்தலில் அவங்க கூட நின்ன, MP தேர்தல்லையே அவங்க கூட நின்ன கூட்டணி கட்சிகள் எதுவுமே இப்போது கிடையாது, அவங்க கூட இல்லை, அவங்க தனித்து விடப்பட்டிருக்காங்க. இப்போது எஸ்டிபிஐன்னு ஒரு கட்சியை வந்து அவங்க மாநாடு நடத்துகிறாங்க. அந்த மாநாட்டுக்கு எடப்பாடி போக போகிறாரு. அந்த மாதிரி மைனாரிட்டி கட்சிகளில் உதிரிகள் கட்சிகள் இருக்காங்க இல்லையா, அவங்கள தான் கூப்பிட்டு உட்கார வச்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுதான் அதிமுகவில் இருக்காங்க. பாஜகவில் ஏகப்பட்ட கட்சிகள் இருக்கு. பாஜக வந்து இந்த 4 மாநில தேர்தலில் அவங்க ஜெயிச்சதுனால அவங்களுக்கு வந்து கிளாமர் வந்து பாஜகவுக்கு கூடியிருக்கு. பாஜகவுக்கு கிளாமர் கூடினதுனால அதிமுக பக்கம் இருந்த உதிரி கட்சிகள் கூட அதிமுக பக்கம் வரல, முழுக்க முழுக்க பாஜக பக்கம் போயிடுச்சு.
அவங்க சைடில் கிளாமரும் அதிகம், அது இப்போ பணப்புழக்கமும் அதிகம்.
பணப்புழக்கம் அவங்க வந்து அடுத்தது இப்போ நீங்கள் திமுகவை பொறுத்த வரைக்கும் யார் அங்கே நின்னாலும் அவங்க பின்னாடி எம்பின்னு எழுதிக்கலாம். திமுக கூட்டணி கட்சி பற்றி மத்தியில் வந்து அவங்க வாங்கக்கூடிய ஓட்டுக்கள் மற்ற சதவீதங்கள் எல்லா அடிப்படையிலையும் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு வந்து எம்பின்னு பேர் எழுதிக்கலாம். அதிமுக பக்கம் போனாலும் ஒன்றும் கிடையாது, சசிகலா பக்கம் போனாலும் ஒன்றும் கிடையாது, ஓபிஎஸ் பக்கம் போனாலும் ஒன்றும் கிடையாது, டிடிவி தினகரன் பக்கம் போனாலும் ஒன்றும் கிடையாது, சீமான் பக்கம் போனாலும் ஒன்றும் கிடையாது. ரைட்டா? பிஜேபி பக்கம் போனால் நோட்டான்னு ஒன்று இருக்குது, அவ்வளோதான். நோட்டாவோட தான் நீங்கள் நிற்கணும். இது மாதிரி தான் இப்போ அதிமுக, திமுக, பிஜேபி எல்லாரோட நிலவரமும் அந்த அளவில் தான்.
இப்போ அந்த பெண் அந்த அமைப்பு இருக்குல்ல, அவங்க வந்து எந்த மாதிரி இதில் ஆய்வு பண்ணுறாங்க, என்ன மாதிரி களத்தில் எப்படி செயல்படுறாங்க?
அதாவது பெண் வந்து ஒரு மார்க்கெட்டிங் ரிசர்ச் மாதிரி தான் பண்ணுறாங்க. மொத்தம் தமிழகத்தில் ஒரு 400 பேரை களம் இறக்கியிருக்காங்க. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு குரூப்பாக, இப்போ ஒரு தென்சென்னை பாராளுமன்ற தொகுதின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு குரூப்பு போய் முழுக்க கருத்து கணிப்புகள் எடுக்கும். அதில் வந்து ஒரு 4 விதமான கருத்து கணிப்புகளை அவங்க எடுக்கிறாங்க. பொதுமக்களுடைய கருத்து, அந்த எம்பியை பற்றி பொதுமக்கள் என்ன நினைக்கிறாங்க, ரைட்டுங்களா? கட்சிக்காரங்க என்ன நினைக்கிறாங்க, பத்திரிகையாளர்கள் என்ன நினைக்கிறாங்க, கூட்டணி கட்சியினர் என்ன நினைக்கிறாங்க, இந்த 4 கருத்து கணிப்பை எடுக்கிறாங்க.
பொதுவாக ஒரு அரசாங்கம் இருந்துச்சுன்னா அவங்க இந்த உளவுத்துறையை வச்சு கூட ஒரு இது பார்ப்பாங்க இல்லையா,
உளவுத்துறையை வந்து இவங்க எப்போ யூஸ் பண்ணுவாங்கன்னா, இந்த 4 கருத்து கணிப்பையும் எடுத்துட்டு இந்த 4 கருத்து கணிப்பும் உளவுத்துறை எடுக்கிற கருத்து கணிப்போட பொருந்தி வருதா? உளவுத்துறையும் ஒரு கருத்து கணிப்பு, அது 5வது கருத்து கணிப்பு
ஜாதக பொருத்தம் பார்க்குற மாதிரில இருக்குது.
பொருந்தி வருதா? சாய்ஸ் தானே உங்களுக்கு. இப்போ ஒரு குழு அதே ஒரு பேட்டர்ன் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு குழு வந்து கருத்து கணிப்பு எடுக்குதுன்னா அதை வாங்கி வச்சுக்கிட்டு இந்த 4 வெரைட்டிலேருந்து ஒரு குழு கருத்து கணிப்பு எடுக்கும். பொதுமக்கள், கூட்டணி கட்சியினர், சொந்த கட்சியினர், சொந்த கட்சி, கூட்டணி கட்சி, பொதுமக்கள், இவங்க கூட எல்லாரும் சேர்ந்து எடுக்கக்கூடிய அந்த கருத்து கணிப்பை வாங்கி வச்சுக்கிட்டு இவங்க இன்னொரு குரூப்பை களம் இறக்குறாங்க.
இதுக்கு போன குரூப்புக்கும் இந்த குரூப்புக்கும் சம்மந்தமே இல்லாமல் ஒரு குரூப்பு. அந்த குரூப் வந்து புதுசாக அதே மெத்தடில் கருத்து கணிப்பு எடுக்கிறாங்க. அந்த கருத்து கணிப்பை ஏற்கனவே ஒரு குரூப் எடுத்த கருத்து கணிப்போட ஒப்பிட்டு பார்க்குறாங்க.
இப்போ இந்த கருத்து கணிப்பு எதுவும் எடுத்திருக்காங்களா?
ரைட்டுங்களா?
அதுலேருந்து ஏதாவது ஓ எடுத்துட்டாங்க.
ஃபுல்லாக எடுத்துட்டாங்க, தமிழ்நாடு முழுக்க எடுத்துட்டாங்க.
அதுலேருந்து என்ன மாதிரி ரிசல்ட்டு கிடச்சிருக்கு?
தமிழ்நாடு முழுக்க எடுத்துட்டாங்க. இப்போ கொஞ்சம் தொகுதிகளில் எடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதில் கிடைக்கிற ஒரு ஆச்சரியமான ரிசல்ட் என்னன்னா, 20 MP candidate மறுபடியும் அவங்களுக்கு MP சீட்டு கொடுக்கக்கூடாது, அவங்க வந்து வெகுஜன மக்கள் விரோதிகள் அப்படின்றத வந்து சபரீசன் டீம் வந்து கண்டுபிடிச்சி திமுக தலைமை
தொகுதி மக்கள்கிட்ட வந்து நெகட்டிவாக இருக்காங்க.
தொகுதி மக்கள்கிட்ட பயங்கர நெகட்டிவாக இருக்கு.
அப்படி யாரெல்லாம் இருக்காங்கன்னு
ஒரு லிஸ்ட்டு அரசல் புரசலாக தான் நமக்கு தெரிய வருது. இதில் வந்து முதல் இடம் பெறுறது வந்து கதிர் ஆனந்த், வேலூரில் துரைமுருகனுடைய பையன். இவரை வந்து நிற்க வச்சா திமுக கட்சிக்காரனே தோக்கடிச்சிரும், அந்த அளவுக்கு அவருடைய நிலவரம்.
கட்சிக்காரங்கிட்டே செல்வாக்கு.
சொந்த கட்சியிலே மிக மிக கடுமையான எதிர்ப்பை கதிரானந்த் சம்பாதிக்கிறார். பொதுமக்களுக்கும் ஒன்றும் செய்யலை, கூட்டணி கட்சியினருக்கும் ஒன்றும் செய்யலை, கட்சிக்காரங்களுக்கும் ஒன்றும் செய்யலை, யாருக்கும் ஒன்றும் செய்யாமல் மிக மிக சொற்பமான வாக்குகளில் ஜெயிச்சவர். காசு பணம்லாம் கொடுத்து மாட்டிக்கிட்டு அமலாக்கத்துறையில் மாட்டிக்கிட்டு தேர்தல் ரத்தாகி அதுக்கப்புறம் அந்த CAA சட்டம் நிறைவேற்றினதுனால மசூதியிலிருந்து வந்த முஸ்லீம்கள் வந்து நேரடியாக பாஜகவுக்கு எதிராக, அப்போ ஏசி சண்முகம் பாஜக அதிமுக கூட்டணியில ஏசி சண்முகம் நிற்கிறாரு. அவருக்கு எதிராக வேணும்னே போட்ட ஓட்டுனால குறைந்த ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிச்சாரு. இத்தனைக்கும் வேலூர் வந்து மைனாரிட்டி டாமினண்டான தொகுதி. அந்த தொகுதியிலேயே கதிரானந்துக்கு எதிராக மிகப்பெரிய எதிர்ப்பலை வீசுதா பெண் டீம் கண்டுபிடிச்சிருக்கு. அதுக்கப்புறம் வந்து மிக கடுமையான எதிர்ப்பை சந்திக்கிறது வந்து கார்த்தி சிதம்பரம், சிவகங்கையில்.
அவர் ஒரு வாரிசு.
அவரும் ஒரு வாரிசு. அவர் வந்து மிக கடுமையான எதிர்ப்பை அவர் சந்திக்கிறாரு. அவங்க வந்து மக்கள் இந்த முறை தேர்தலுக்கு ஓட்டு கேட்டு கார்த்தி சிதம்பரம் வரட்டும், நாங்கள் அவருக்கு பாடம் புகட்டுவோம் அப்படின்ற அளவுக்கு மக்கள் வந்து திரள் திரளாக ரெடியாக இருக்காங்க. சரிங்களா? அவர் என்ன பண்ணுறாரு, இங்கே ஒரு டீமை ரெடி பண்ணி, இங்கே இணையதளங்களில் பேசுகிற டீம் இருக்கு இல்லையா, அந்த டீமெல்லாம் ரெடி பண்ணி அவர் காசு கொடுத்து அவர் வந்து வருங்கால முதல்வரேன்னு போஸ்டர் ஒட்டிக்கிட்டு, அதுக்கப்புறம் நான் தான் அடுத்த காங்கிரஸ் கட்சி தலைவர், தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர், எங்கள் அப்பா மூலமாக நான் வருவேன் அப்படின்ற மாதிரி அவர் லாபி பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆனால் அவர் சொந்த தொகுதியில் சுத்தமாக தேர மாட்டார் அப்படின்றது தான் பெண் அமைப்போட கண்டுபிடிப்பு. அதே மாதிரி திருநெல்வேலி ஞான திரவியம், அவரும் சுத்தமாக தேற மாட்டார். அங்கே வந்து வெள்ளம் வந்ததில் மக்களுக்கான உதவிகள் வந்து மிக சரியான அளவுக்கு அங்கே போய் சேரலை. திருநெல்வேலியில் ஞான திரவியம், கடலூரில் ரமேஷ், அவரும் வந்து தேற மாட்டார். திமுக MP, அவரும் வந்து தேற மாட்டார். அது இல்லாமல் வெள்ள பிரச்சனையில் பாதிக்கப்படுறது இன்னொருத்தர் டிஆர் பாலு, அவரும் வந்து தொகுதி மக்களுக்கு சரியாக செய்யலை அப்படின்ற மாதிரி டிஆர் பாலுவும் இது வாங்குறாரு. அது இல்லாமல் கிருஷ்ணகிரியில் செல்லக்குமார் வந்து அந்த தொகுதிக்கும் அவருக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி அவர் டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதனால அவர் வந்து சுத்தமாக பொதுமக்கள் வந்து அவரை வந்து எம்பியாக அவரை நிற்க வச்சு அவரை கடுமையாக எதிர்க்கிறார்.
பொதுமக்கள் அப்போ பாராட்டுற மாதிரி யாராவது
பொதுமக்கள் பாராட்டுற அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு எம்பின்னு பார்த்தீங்கன்னா கனிமொழி. கனிமொழியுடைய இந்த வெள்ள நிவாரண வேலைகள் வந்து தூத்துக்குடியில் கனிமொழி, உதயநிதி, மாரி செல்வராஜ் இந்த 3 பேர் டீமாக இறங்கி அங்கே பண்ண ஒர்க்கு தூத்துக்குடி பகுதிகளில் பெரிய அளவுக்கு அவங்களுக்கு வந்து ரீச் வந்து கொடுத்துருக்கு. இந்த வரலாறு காணாத இந்த வெள்ளத்தையும் சமாளிக்கிறதுக்கு முதல்வர் குடும்பத்தை சேர்ந்தவங்களாக இருந்தாலும் உதயநிதியும் கனிமொழியும் வந்து ஒரு பெரிய அளவுக்கு ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் வந்து கிடைக்குது. டிஆர் பாலுவுக்கு வந்து ஸ்ரீபெரும்புத்தூர் வெள்ளத்தில் நெகட்டிவ் ரிப்போர்ட் தான் அவங்களுக்கு டோட்டலாகவே கிடைக்குது. சென்னை தென் மாவட்டங்களில் வெள்ளம் பாதித்த பகுதிகளில் வந்து வெள்ள நிவாரணமாக இந்த 6000 ரூபாய் கொடுக்க போக அந்த அதிருப்தி அலை கொஞ்சம் அடங்கி இருக்கு. ஆனால் அது இன்னும் பார்லிமெண்ட்டுக்கு இன்னும் 2-3 மாதம் டைம் இருக்குது. அப்போ என்ன நிலவரமாக மாறுன்றது தெரியல. அப்போ அதிருப்தி அலையெல்லாம் அடங்கிடும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு வந்து இந்த சைடில் இருக்குது. ஆனால் இந்த இவ்வளோ பேரையும் வந்து ஒரு 20 பேர் நான் சொல்கிறது, இதே மாதிரி கோவை மண்டலங்களில் வந்து அதிமுக பலமாக இருக்கக்கூடிய மண்டலம் அது, அந்த இடங்கள்ல இருக்கக்கூடிய எம்பிக்களுக்கும் நெகட்டிவாக தான் இருக்குது. வெள்ளம் பாதித்த பகுதிகளில் இருக்கக்கூடிய எம்பிக்களுக்கும் நெகட்டிவாக தான் இருக்குது. இல்லைங்களா? அந்த எம்பிக்கள்லாம் மறுபடியும் களம் காணக்கூடாது அப்படின்றது பெண் அமைப்போட ஒரு எச்சரிக்கையாக ஸ்டாலின் கிட்ட கொடுத்துருக்காங்க. இதெல்லாத்தையும் முடிவெடுக்க வேண்டிய இடம் வந்து ஸ்டாலின் தான், அவர் தான் முடிவெடுக்க போறாரு. ஸோ இந்த ஃபீடு வந்து அவங்க வந்து கொடுத்துட்டாங்க.
திமுக கூட்டணி கட்சியில் இந்த மாதிரி எதுவும் அவங்க எடுத்துட்டாங்களா?
திமுக கூட்டணி கட்சியில் காங்கிரஸ் தான் கடுமையான அதிருப்திக்குள்ளாக இருக்கக்கூடிய ஒரு கட்சி. இப்போ சு வெங்கடேசன் மதுரைன்னு வச்சுக்கோங்களேன், அவர் மேலெல்லாம் ஒன்றும் பெரிய அளவுக்கு நெகட்டிவ் ரிப்போர்ட்ஸ்லாம் கிடையாது.
அவர் நிறையா விஷயங்களுக்கு குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு தொடர்.
அதனால் அவர் மேலே நெகட்டிவ் ரிப்போர்ட்ஸ்லாம் ஒன்றும் பெரிய. கரூர் ஜோதிமணி அந்தம்மா மேலேயும் ஒன்றும் பெரிய அளவுக்கு நெகட்டிவ் ரிப்போர்ட்.
அவங்க நல்லா களப்பணியாளராக இருக்காங்க.
களப்பணியாளராக இருக்காங்க, அவங்க மேலேயும் நெகட்டிவ் ரிப்போர்ட்ஸ்லாம் கிடையாது. அதுக்கப்புறம் சிபிஎம் சொல்லிட்டோம், காங்கிரஸ் சொல்லிட்டோம், டிஎம்கே சொல்லிட்டோம், 3 மேஜர் பார்ட்டிஸ்.
அடுத்து இப்போ பிஜேபி சைடில் எப்படி இருக்குது?
பிஜேபி சைடில் எப்படின்னா, இப்போது MP சீட்டு வந்து நான் உனக்கு தரேன் நான் உனக்கு தரேன்னு 2 வருஷமாக அண்ணாமலை கலெக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கார்.
இப்போது லைஃப் லைன்னு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது. அந்த ஹாஸ்பிட்டலில் ஒரு டாக்டர் இருக்கார், ராஜ்குமார்னு பேர். அவரை வந்து பாஜக விழாக்களுக்கு எல்லாத்துக்கும் கூட்டிகிட்டு போகிறது, எல்லா விழாக்கும் கூட்டிகிட்டு போகிறது, புத்தக வெளியீட்டு விழாக்களுக்கு அழைக்கிறது, போகிறது வர்றது அப்படின்னு சொல்லிட்டு அவரை ஒன்று திண்டுக்கல்லையோ இல்லை சென்னையிலையோ தென் சென்னையிலையோ அவரை வந்து வேட்பாளர் ஆக்கணும்னு சொல்லிட்டு அண்ணாமலை டீம் வந்து அண்ணாமலையை சுற்றி இருக்கிறவங்க கறந்துக்கிட்டு இருக்காங்க அவர்கிட்ட. அவரை வச்சு விழா நடத்துறது எல்லாமே பணக்கரப்பு விழாக்கள் தான். இப்போது திருச்சியில் ஒரு ஹுண்டாய் டீலர் இருக்கார். அவர் வந்து ஒரு கான்ட்ரவர்சியலான ஒரு ஆள், அவர்கிட்டயும் பணம் கறந்துக்கிட்டு இருக்காங்க இந்த மாதிரி. இப்போ வேலூர்னா ஏசி சண்முகம், அவர்கிட்டயும் பணம் கறந்து.
நீங்கள் சொல்கிற பார்த்தா அப்போ பிஜேபியில் காலங்காலமாக இருக்கிறவங்களெல்லாம் யாரும் கண்டுக்கிட்ட மாதிரி.
எச் ராஜா இருக்கார் சிவகங்கை, அவருக்கு எச் ராஜாவுக்கு சிவகங்கை. அது இல்லாமல் ஒரு தொழிலதிபர், சாஃப்ட்வேர் தொழிலதிபர் சாம்புன்னு ஒருத்தர் இருக்கார், அவரை வந்து தென் சென்னைக்கு கொண்டு வர்றது. அப்புறம் கிருஷ்ணகிரி செல்லக்குமார் கான்ட்ரவர்சியாக இருக்கார் இல்லையா கிருஷ்ணகிரி, அங்கே வந்து அமர் பிரசாத் ரெட்டி. திருச்சிக்கு வந்து சூர்யா சிவா, அப்புறம் அமர் பிரசாத் ரெட்டி, சூர்யா சிவா. இந்த மாதிரி
இப்போ இவங்க தமிழிசையெல்லாம் வர்றாங்களா?
தமிழிசைக்கு ஒரு ஏம் இருக்குது, தூத்துக்குடிக்கு வரணும், நிற்கணும், போட்டி போடணும் அப்படின்றது.
ஆனால் கட்சியிலேருந்து எதுவும் சொல்லலைங்கிற மாதிரி.
கட்சியிலேருந்து இது வரைக்கும் அவங்களுக்கு ஓகே கொடுக்கல. அவங்க ஆளுநர் பதவியை வந்து ராஜினாமா பண்ணிட்டு தான் வந்து நிற்கணும். அதுக்கு வந்து கட்சி இந்த அளவுக்கு ஓகே கொடுக்கல இப்போ வரைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பாஷ்யம் பில்டர்னு ஒருத்தர், அவர் வந்து க்ரௌன் பிளாசான அடையார் கேட் ஹோட்டல் தெரியுங்களா, அந்த ஹோட்டலை வந்து அவர் பில்டிங்காக மாற்றுறதுக்காக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவர் வந்து ஒரு ரியல் எஸ்டேட் பில்டரு. அவருக்கு வந்து நிறைய வங்கிகளில் கடன் பிரச்சனைகள் இருக்குது. அது இல்லாமல் அமலாக்கத்துறை வழக்குகளும் இருக்குது அவர் மேலே, பாஷ்யம் பில்டர்ஸ் மேலே. இந்த பாஷ்யம் பில்டரோட தான் அண்ணாமலை வந்து டெய்லி சந்திக்கிறது. அதுவும் அடையார் பார்க் ஹோட்டல், அதான் இப்போ க்ரௌன் பிளாசா அந்த ஹோட்டல். அந்த க்ரௌன் பிளாசான்றது வந்து போட் கிளப் ஏரியா. அந்த ஏரியா ரியல் எஸ்டேட்டில் வந்து பீக்கில் இருக்கக்கூடிய ஒரு ஏரியா ரியல் எஸ்டேட்டில்.
பீக்கில் இருக்கு. ஆமாம், சென்னையில் வேல்யூவான ரொம்ப இது.
சென்னையில் ஹையஸ்ட் வேல்யூ வந்து அடையார் பார்க்கு, அந்த போட் கிளப் ரோடு தான் ஹையஸ்ட் வேல்யூ. அங்கே வந்து அப்பார்ட்மெண்ட்ஸ் கட்டுறதுக்கு அந்த க்ரௌன் பிளாசாவை இடிக்கிறதுக்கு அண்ணாமலை வேலை செய்கிறேன்னு சொல்கிறாரு. அவர்கிட்டேருந்து மட்டும் 50 கோடி ரூபா வாங்கியிருக்காங்க. இந்த MP தேர்தலில் அவரையும் MP ஆக்குறேன்னு சொல்லிட்டு அவர் வாங்கியிருக்காரு. அவர் எனக்கு இந்த மாதிரி தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளில் கடன் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு 3 ப்ராஜெக்ட் சென்னையில் கேரி பண்ணுறாரு. ஸ்பிக்குக்கு பக்கத்தில் ஒரு ப்ராஜெக்ட்டு, க்ரௌன் பிளாசா ஒரு ப்ராஜெக்ட்டு, இன்னொரு ப்ராஜெக்ட்டு. இந்த ப்ராஜெக்டெல்லாம் அவர் கேரி பண்ணுறதுக்கு உதவியாக அண்ணாமலை நிற்கிறாரு.
அண்ணாமலையுடைய கிழந்தகு நண்பராக அவர் இருக்கார். அந்த நட்பு அடிப்படையிலையும் MP தேர்தல் வருது அப்படின்ற அடிப்படையிலையும் அண்ணாமலையோடைய கலெக்ஷன் மேலே என்பது வந்து ரொம்ப பெரிய அளவுக்கு ஒரு 100 கோடி ரூபாய்க்கு போயிடுச்சு. நோட்டாக்கு போட்டி போடுற கட்சி, ரைட்டுங்களா? அதுவே வந்து இந்த அளவுக்கு கலெக்ஷனில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்றது ஒரு பெரிய ஆச்சரியமான.
மோடிங்கிற பிம்பத்தை வச்சு பண்ணுவாங்க.
அது அவங்களுடைய மோடின்ற பிம்பத்தை வச்சு கலெக்ஷன். அது மோடி கபடி லீகுன்னு ஒரு கலெக்ஷன் பண்ணாங்க, அது பல கோடி ரூபாய். அதில் அமர் பிரசாத் ரெட்டி ஊழல் பண்ணான்னு சொல்லிட்டு RSS தலைமையே வந்து என்கொயரி எடுத்தது, ரைட்டுங்களா? அதில் ஒரு 20 கோடி ரூபாய்க்கு ஊழல் நடந்தது மோடி கபடி லீகில். அந்த மாதிரி நிறைய ஈவெண்ட் வந்து இவங்க மோடி பேர்லேயே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருக்காங்க. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, பிஜேபிலாம் முன்னாடி யாரும் மதிக்க மாட்டாங்க, பிஜேபிக்கு பயப்படவும் மாட்டாங்க தமிழ்நாட்டில். ஆனால் பிஜேபியை பார்த்து பயப்பட வச்சது அண்ணாமலை. பிஜேபி காரனுக்கு வந்து எல்லாரும் சட்டவிரோத செயல்கள் செய்கிறவங்க கட்டிங் கொடுக்குற லெவலுக்கு அவனை மிரட்டி அந்த ஒரு ஸ்டேஜுக்கு பிஜேபியை வளர்த்தியது அண்ணாமலை அப்படின்றாங்க. இதெல்லாம் ஒரு வளர்ச்சியா? ஏதோ ஒரு
இதெல்லாம் ஒரு பெருமையா?
இதெல்லாம் ஒரு பெருமையா? திருட்டு பையன்கிட்ட காசு வாங்குறதுக்கும் திருட்டு பையன் பயந்து போய் காசு கொடுக்கறதும் உனக்கு என்ன அணிகலனா? இது ஒரு பெருமையா? அப்படின்ற அடிப்படையில் பிஜேபியோடைய ஸ்ட்ரோக்ஸ் வந்து போயிட்டுருக்கு.
வரவுள்ள MP தேர்தலில் திமுக கூட்டணி கட்சிகள், அதோட தேசிய கட்சியான பிஜேபி இவங்கெல்லாம் வந்துட்டு எப்படி அதை எதிர்கொள்ள போகிறாங்கிறத நிறைய விவரங்களை நம்மளோட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். CNC இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.